நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான ஐஆர்சி கிண்ண கால்பந்து போட்டியில் ஆண்கள் பிரிவில் பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளி கிண்ணத்தை தட்டிச் சென்றது. இதனிடையே பெண்கள் பிரிவில் சிரம்பான் கான்வென்ட் தமிழ் பள்ளி வெற்றி வாகை சூடியது. இப்போட்டியின் ஆண்கள் பிரிவில் தொடர்ந்து இரண்டாம் நிலையில் லோபாக் தமிழ் பள்ளி வெற்றி பெற்ற வேளையில் மூன்றாம் இடத்திற்கு நீலாய் தமிழ் பள்ளி தேர்வானது. இதனிடையே நான்காம், ஐந்தாம், ஆறாம், ஏழாம், எட்டாம் இடங்களுக்கான ஆறுதல் பரிசுகளை முறையே கான்வென்ட் தமிழ் பள்ளி, போர்டிக்சன் தமிழ் பள்ளி, புக்கிட் பிளாண்டோக் முகுந்தன் தமிழ் பள்ளி, ரந்தாவ் தமிழ் பள்ளி, பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளி ஆகிய அணிகள் வென்றது. இப்போட்டியில் பெண்கள் பிரிவுக்கான இரண்டாம் இடத்தை கெமாஸ் தமிழ் பள்ளி வென்ற வேளையில் மூன்றாம் இடத்தை செயின்ட் ஹெலியர் தோட்ட தமிழ் பள்ளி அணி வென்றது. இதே பிரிவில் ஆறுதல் பரிசுகளை சியலாங் தோட்ட தமிழ் பள்ளி, பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளி, பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளி, லாடாங் கெடிஸ் தோட்ட தமிழ் பள்ளி, கான்வென்ட் தமிழ் பள்ளி அணிகள் முறையே நான்காம், ஐந்தாம், ஆறாம், ஏழாம், எட்டாம் இடங்களுக்கு தேர்வானது. இப்போட்டிக்கான ஆண்கள் பிரிவில் சிறந்த ஆட்டக்காரராக பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளி அணியை சார்ந்த திஷான் மற்றும் அதிக கோல் அடித்த ஆட்டக்காரராக அதே அணியை சார்ந்த வருணாஸ் ஐவன் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களைத் தொடர்ந்து பெண்கள் பிரிவில் சிறந்த ஆட்டக்காரராக கான்வென்ட் தமிழ் பள்ளி அணியை சேர்ந்த கீர்த்திஷா மற்றும் அதிக கோல் அடித்த ஆட்டக்காரராக செயின்ட் ஹெலியர் தமிழ் பள்ளி அணியை சேர்ந்த அஸ்மிஷா தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நெகிரி செம்பிலான் ஐஆர்சி கிளப் ஏற்பாட்டில் அரேனா ஐஆர்சி விளையாட்டு அரங்கில் அக்கிளப்பின் துணைத் தலைவரும் ஏற்பாட்டு குழு தலைவருமான பழனி தலைமையில் நடைபெற்ற இன்றைய 17ஆம் ஆண்டு ஐஆர்சி கிண்ண கால்பந்து போட்டியில் நெகிரி செம்பிலான் மாநிலத்திலிருந்து 32 தமிழ் பள்ளிகளிலிருந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகள் என மொத்தம் 52 அணிகள் களமிறங்கியது. இப்போட்டியை நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறுகையில், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் அதே நேரத்தில் மாணவர்கள் புறப்பாட நடவடிக்கைகளில் சிறந்து விளங்கினால் நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது என்றார். இப்போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு ஆட்டங்களில் முதன்மை வெற்றியாளராக வாகை சூடிய அணிகளுக்கு தலா 1000 ரிங்கிட் வழங்குவதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே இப்போட்டி சிறப்பாக நடைபெற ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி கூறினார் ஏற்பாட்டு குழு தலைவர் பழனி.
மாலை வணக்கம். நான் தான் பழனி, IRC soccer section ஹெட்டா இன்னைக்கு ஆர்கனைசர் சேர்மனாக இந்த வருஷம் நான் பேசுகிறேன். நான் வந்து இந்த ஆண்டு வந்து அண்டர் 12 தமிழ் ஸ்கூல் மாநில ஸ்டேட் லெவலில் நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து 17வது முறையாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மொத்தம் வந்து 52 டீம் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதில் வந்து 32 பாய்ஸ், 20 வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து விளையாடுறாங்க. ஸோ எங்களோட நோக்கம் வந்து சிம்பிள் தான். எங்களோட நோக்கம் வந்து நம்ம சமுதாயத்துலேருந்து ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும். அந்த ஸ்டேட் லெவலுக்கு இல்லைன்னா கண்ட்ரி லெவலுக்கு கொண்டு போகிறோம். அதனால நாங்கள் வந்து எங்கள் சொந்த அகாடமியும் வச்சுருக்கோம். அந்த அகாடமியில் வந்து the best பிளேயரை செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து எங்கள் அகாடமியில் சேர்த்துக்கிட்டு அவங்கள வந்து பயிற்சி கொண்டு இன்னொரு லெவலுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். ஸோ அதான் எங்களோட நோக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஓப்பனிங் செரமோனி வந்து டாக்டர் பத்மநாபன் வந்து எங்களுக்கு வந்து சிறப்பு செஞ்சாங்க. அதே போல் வந்து இன்னைக்கு வந்து க்ளோசிங் வந்து YB Arul, MIFA president Anbananthan, deputy president Tuan Rajan வந்து சிறப்பு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை வந்து நல்லா சிறப்பாக செஞ்சு அனைவருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று அரும்பாடுபட்டு உழைத்த அனைவருக்கும் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வழிகாட்டியாக ஊக்கமளித்த எங்கள் ஐஆர்சி கால்பந்து குழுவின் தலைவர் திரு பழனி, பண்டார் பாரு ஸ்ரீ செண்டாயான் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. மேலும் இந்நிகழ்ச்சியில் நன்கொடை வழங்கி பெரும் ஆதரவு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அதேபோல் நன்கு திட்டமிட்டு ஆராய்ந்து உழைத்து அனைத்து பள்ளி ஆசிரியர்கள், விளையாட்டாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், நடுவர்கள் மற்றும் அனைத்து பணியாளர்களுக்கும் நன்றிகள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.